ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மகிட்ட இருக்க அந்த பப்பாளி காயோட தோலை ஃபஸ்ட்டு சீவி இதை துண்டு துண்டாக பீஸ் பீஸாக ஒரு மட்டன் பீஸ் மாதிரி நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோலை சீவிக்கலாம். இந்த தோலை சீவ சீவ பால் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம பப்பாளியோட தோலை பூரா சீவிட்டோம். அந்த பால் அப்படியே தொடச்சி எடுத்துருவோம். இது வந்து நம்ம கையில் வந்து தேங்காய் எண்ணெயோ அல்லது வேறு ஏதோ எண்ணெயை தடவிட்டோம்னா இந்த மாதிரி பால் ஒட்டாது. ஓகே, ரைட். இதை ஃபஸ்ட்டு ரெண்டு துண்டை கட் பண்ணிக்குவோம்.
ஒரு பாத்திரம்.
இந்த மாதிரி சீச்சை நம்ம அந்த பலாக்காய், மொதல் பப்பாளி காயின்னு சொல்லிட்டேன், சாரி. ஆமாம், பலாக்காயை வந்து எல்லாத்தையும் அப்படி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். ரைட்,
நீங்க அசையாம
அப்படியே விறகு எடுத்து வை, விறகு எடுத்து வை.
அங்கே நாட்டில்
காஞ்ச சாணி காஞ்ச சாணி எடுத்து போடுறாங்க.
இப்போ நம்ம அந்த நம்ம வெட்டின அந்த பலாக்காயை வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்தை பாத்திரத்தை வை. ஆ வச்சிரு, சாமி கும்பிட்டு. ஆ அப்படி வை. இப்போ தண்ணி ஊற்று, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்று. இந்த காயை அப்படியே போ போட்டுருவோம். போடு. மணி இப்போ அஞ்சரை ஆச்சு. ம் ரைட்டு. இப்போ அந்த மஞ்சள் பொடியும் உப்பும் போடு, இதை அங்கிட்டு ஊற்றிடுறோம் தம்பி. இந்த பலாக்காய் வேகிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். இது ஃபஸ்ட்டு வேகட்டும். இது வேகிற டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கு தேவையான மசாலாவை வதக்க போகிறோம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இப்போ வந்து அங்கே பலாக்கா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மசாலா தயார் பண்ணுறதுக்கு தீபக் எல்லாம் சேர்ந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இருக்காங்க. மசாலா வதக்க போகிறோம். தம்பி அந்த தீ எரிச்சு விட்டோன்னே அந்த பாத்திரம் இது வடச்சட்டியை தூக்கி இங்கே வச்சோம்னா ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சட்டு சட்டுன்னு முடிச்சிருவோம். ஏன்னா டைம் ஓவர் ஆயிடுச்சு. ஓகே ம் வச்சுட்டு தம்பி எண்ணெய் எடுப்பா.
வைக்கட்டா? சரி சார்.
நான் நான் நேராக வச்சுக்கிறேன் நேராக வச்சுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரைட், ஓகே. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும் சின்ன வெங்காயம். இதை சேர்த்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம், அதையும் சேர்த்துருவோம். கூட கூட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா. பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். தீயை மட்டும் ஏற்றி நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம், அந்த தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். மணியை பார்த்தா எவ்வளோ நேரம் ஆகி போச்சுன்னா? இல்லை உண்மையிலே மணி ஆச்சா, இல்லை அந்த பக்கத்தில் மலையில் சூரியன் மறைஞ்சதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல.
உங்களுக்கு மரங்கள்லாம் இருக்குல்ல, மரங்கள் மரத்ததுனால
ஆ சரி, இருட்டாகிறதுக்குள்ள குழம்பு சோறு வச்சு சாப்பிடலாம்ல, நம்பிக்கை இருக்கா?
சாப்பிடலாம்ப்பா.
ஆண்டவனை விட்ட வழி. ரைட்டு, என்ன பண்ணாலும் இன்னைக்கு நம்ம பலாக்கா கறி அதாவது செஞ்சு சாப்பிடாம விட போகிறதில்ல. ரைட்டு, எனக்கு அடிக்கடி பலாக்கா பப்பாளிக்கான்னு வந்துருது. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சுருங்கி சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே இறக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பலாக்காய் வெ வெந்துக்கிட்டு இருக்கு. இதை அரைச்சிட்டு வந்தோம்னா அப்படியே குழம்பு ஒரு சும்மா சட்டு சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
அது யாரும் தனியாக இருக்கும்.
இதை அப்படியே ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாமா?
ம்
சரி, நல்லா தீயரிச்சு விட்டு தீயரிச்சு மொள மொள நான் வர்றதுக்கு உப்பு அப்புறம் போட்டுக்கலாம்.
உப்பு
உப்பு வெந்த பின்னாடி கூட போடலாம்.
போதுமா? தண்ணி?
தண்ணியெல்லாம் போதும் போதும், இன்னும் கொஞ்சம் வை. ஆ அப்படி பொறுப்பாக வேலை செய்யணும்ப்பா. சூப்பர். ஆமாம், நீ என்ன நீ என்ன பண்ணுற?
நான் இங்கே சாப்பாடு வச்சுருக்கேன். சோறு வேகுது
ஆறா சக்கை, அதாவது அந்த பக்கம் வந்து பலாக்காய் வேகுது.
வேகுது, இங்கே சாப்பாடு வேகுது.
ஆஹா, இதுக்கு முன்னாடி அந்த இதை ஃப்ரை பண்ணி வெங்காயம் தக்காளி ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்டோன்னே சாப்பாடு வச்சுட்டேன்.
இது ஆமாம், தக்காளி வதக்கி ஆ சாப்பாடு வச்சாச்சு.
சரி, இப்போ கரெக்டாக அன்றைக்கி வேலை ஓடிட்டுருக்கு. எங்கே அதை கிண்டு எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்ப்போம். எங்கே போட்டு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் போல இருக்கு.
ஆமாம்,
ரைட்டு ரைட்டு, அது வந்துடும். தண்ணி சூடு ஏறிச்சுன்னா வந்து போயிடும்.
நாலு பக்கம் எரிஞ்சிட்டு
ரைட்டு, சூப்பர். உப்பு போட்டியா? ரைட்டு. அப்போ சாப்பாடு வந்துருச்சுன்னா நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். அப்போ ரெண்டு அடுப்பு வச்சு இன்றைக்கி சமையல் ஓடிட்டுருக்கு.
சூப்பராக ஓடிட்டு இருக்கு.
ம் எங்கே பசங்க? டேய் என்னடா பண்ணுறீங்க? தேவே அந்த இதை பேசணும் எடுப்போம்.
வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வா. எப்படி கம கமன்னு வந்துருக்கு.
ம் சூப்பராக இருக்கு. காற்று.
சொல்லிட்டாங்களா?
இந்தா அந்த கரண்டி கரண்டி எடு.
விறகு கொடுங்க.
எப்படி அருமையாக வந்துருச்சுல?
சூப்பரா பூ மாதிரி வந்துருச்சு.
ரைட், காய் வந்துருச்சு. சரியா? இதை தூக்கி அங்கிட்டு போய் இப்போ நான் சாப்பாடு தூக்கி இதில் வச்சுட்டு நீ பார்த்துக்க, கிரேவி அதில் ரெடி பண்ணிடுவோம். சரியா? ஓகே, சாப்பாட்டை மட்டும் பார்த்துக்க, நான் கிரேவி ரெடி பண்ணிடுறேன். ஓகே, இப்போ நம்ம வைக்க போகிற கிரேவிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. ஓகே, இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வதக்கி அரைச்ச பாருங்க, அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் சேர்த்துருவோம். தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சமாக.
பாருங்கள், நாம் சேர்த்த மசாலா நல்லா சுருங்கி வதங்கி அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்க. இந்த சமயத்தில் நாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சம்.
ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து விடுவோம்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு.
பார்த்தீங்களா, நாம் சேர்த்த மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நாம் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பலா பிஞ்சை இதோடு சேர்த்துருவோம்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சம்.
தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த மசாலாவோட சேர்த்து அந்த பலா பிஞ்சையும் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படியே மெல்ல மெல்ல பெரட்டி பெரட்டி விடலாம்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சம்.
பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தலை, புதினா தழை எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விடுவோம். அளவான தீயில மெல்ல மெல்ல இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணணும்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி
பாருங்கள், அந்த பலா பிஞ்சு எல்லாம் நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து ரோஸ்ட் ஆகி அதில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்க.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சம்.
இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த பாருங்க மசாலா, அதை கழுவி அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துட்டு அதே அளவான தீயில மெல்ல மெல்ல கலந்து விட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சுருவோம்.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சம்.
அந்த அளவான தீயில சரியாக ஒரு அஞ்சாறு நிமிஷம் இந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், அடுப்பில் இருக்க விறகெல்லாம் எடுத்துட்டோம். அந்த அனல்லையே தான் இது வெந்துட்டுருக்கு.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி
நாம் மூடி வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மேலாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். அடா அடா அடா, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்க.
தேவை இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொடு கொஞ்சமாக.
ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நம்மகிட்ட இருந்த பலா பிஞ்சை வச்சு ஒரு அருமையான பலா பிஞ்சு கிரேவி தயார் பண்ணிட்டோம். இது உண்மையிலே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
தேவை இதை கொஞ்சம்
சுட சுட நம்ம ஆக்கின சாப்பாட்டை தட்டில் போட்டு நம்ம தயார் பண்ண அந்த பலா பிஞ்சு கிரேவியை சுட சுட அந்த சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
அந்த தட்டை வை.
சாப்பிடுமா?
ஒரு தட்டுக்கு மட்டும் போற.
அப்படியே இங்கே ஒரு சுட சுட எடுத்து சாப்பிடுங்க. சூடாக தான் சாப்பிடணும். அதை அப்படியே அந்த பீஸோடு எடுத்து அப்படி சாப்பிடுங்க.
ம்
வாய் நிறையா.
ம்
வா,
பாவஷ்னே சூப்பரா இருக்கு.
இந்த குளிருக்கு
இப்படி திரும்பி அங்கிட்டு திரும்ப. ம்,
கறி அருமையாக இருக்கு.
எப்படிடா தம்பி இருக்கு?
சூப்பராக இருக்குங்கம்மா.
ம்
அப்பா கையால் சாப்பிட்டது சூப்பராக இருக்கு.
தம்பி உண்மையை சொல்லு,
சூப்பராக இருக்குங்கப்பா, சிக்கன் மாதிரி.
நல்லா இருக்குல்ல? ம். அதாவது உண்மையிலே நாங்கள் பயந்துக்கிருந்தோம். இருட்டு இருட்டு ஆயிடுச்சு. இப்போ மணி ஏழு மணி ஆக போகுது. எப்படா பண்ண போகிறோன்னு, ஏன்னா கரெக்டாக அஞ்சரை இருக்குமா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப.
ம் அஞ்சரை.
அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்க மதியான சாப்பாடு சாப்பிடல, ஏன்னா பக்கத்தில் கடையும் இல்லை. தம்பியும் எங்கள் கூட சேர்ந்து மாட்டிக்கிட்டாப்புல. ம்
செம்ம டேஸ்ட்டு.
ம்
சூடு. ஆனால் சூடாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு சாப்பிடறதா தோணுது.
ம்
அது நம்ம ஏரியாவில் சாப்பிட முடியாது. இந்த சூடாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
கறி மாதிரியே இருக்கு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்ச மாதிரி தம்பி சொல்கிறா
சைவ சிக்கன்.
ம் நீ பேசவே இல்லைடா.
எப்படி இருக்கு? நீ சொல்லவே இல்லை.
மைக் இல்லைம்மா, அதனால ஒரு சை
சொல்லு, எதையாவது சொல்லு.
அப்படியே சைவ சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்குப்பா.
சைவ சிக்கன்.
சைவ சிக்கன்.
உண்மையான சிக்கன் மாதிரியே இருக்கு.
ஆ சிக்கன் பீஸ் மாதிரி.
குளிருது.
ஓகே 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 சாப்பிடுங்க. நல்லா தம்பி நல்லா பேசிட்டு சாப்பிட்றா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தாண்டிக்குடி மலையில் நினச்சி கூட பார்க்கல. தம்பி மூலமாக ஒரு அருமையான லொக்கேஷன் வந்து செம்மையாக சமைச்சான்.
ஆமாம், சூப்பரான இடம், சாப்பாடு சூப்பராக இருக்கு.
நல்லபடியாக லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து அருமையான ஒரு சமையல் சாப்பிட்டாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி ஏதோ ஒரு பிக்னிக்கோ ஒரு சுற்றுலாத்தலத்துக்கோ போனீங்கன்னா ஃபேமிலியோடு இப்படி சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக நம்ம மேற்கு மலை தொடர்ச்சியில் இப்போ தான் இந்த பலாக்கா சீசன் ஆரம்பிக்குது. இந்த பலா பிஞ்சு கிடச்சுன்னா இதேமாரி வீட்டில் நம்ம செஞ்ச மாதிரியே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதேமாரி நீங்களும் உங்கள் குடும்பத்தோட எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பிக்னிக் போனீங்க, இதேமாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்டீங்களா அப்படின்றத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இதேமாதிரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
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 பாய். பாய்.